அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த தஸ்வந்த் அப்படிங்கிற பேருடைய உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்கள் இந்த நேரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். தஸ்வந்த் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. நாலாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ சாபம் இருக்குதுங்க. இதனாலேயே குலதெய்வ வழிபாட்டில் குழப்பங்கள் இருக்கும். யார் குலதெய்வம் யாருன்னே தெரியாத நிலை இருக்கும். நம்ம கும்பிட்டு இருக்கிற குலதெய்வம் சரிதானா அப்படிங்கிற குழப்பம் இருக்குங்க. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு தேவை. 11வது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க, எந்த விதமான சப்போர்ட்டும் இருக்காது. 12வது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டுங்க உங்கள்கிட்ட. 13வது பாயிண்ட், உங்களை எதுக்கு உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக தாங்க சம்பவங்கள் நடக்கும். ஸோ எதுவுமே எதிர்பார்க்காம யதார்த்தமாக இருக்கணும். 14வது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் படித்து பாஸ் பண்ணுவீங்க. 15வது பாயிண்ட், அப்பா வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவனை நினச்சி ஆத்மசாந்தியை அவசியம் செய்யணுங்க. 16வது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தி தேவை. 17வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி ஒருபடி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 18வது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 19வது பாயிண்ட், ஒன்று அப்பா கூட பகைகள் ஏற்படும். அல்ல இளம் வயதிலே அப்பா இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 20வது பாயிண்ட், பேராசைப்படக்கூடாதுங்க. நீங்கள் பேராசையினால இல்லீகலான விஷயங்களை ஈடுபட்டு அதனால் அவமானங்கள் கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஸோ கவனமாக இருக்கணும், எப்போதுமே நேர்மையாக இருக்கணும். 21வது பாயிண்ட், நம்பிக்கைக்குரியவர்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வாங்க. நீங்கள் யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்க தான் நம்பிக்கை துரோகம் செய்வாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். 22வது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 23வது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 24வது பாயிண்ட், ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருப்பீங்க. 25வது பாயிண்ட், பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. 26வது பாயிண்ட், போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 27வது பாயிண்ட், ஒரு தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள் இருக்கும். 28வது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்ப்பதற்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளேயோ அப்போ இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 29வது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. 30வது பாயிண்ட், அடிக்கடி வாகனத்தால் செலவுகள் ஏற்படும். 31வது பாயிண்ட், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 32வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
33வது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 34வது பாயிண்ட் தூக்கம் சரியாக வராது. 35வது பாயிண்ட் ஒரு ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 36வது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 37வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து யூட்ரஸ் பிரச்சனை இருக்குங்க. 38வது பாயிண்ட் ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க, அந்த தேவதை வழிபட்டு வாங்க. 39வது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 40வது பாயிண்ட் தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 41வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் திருப்தி இருக்காது. 42வது பாயிண்ட் வேலையில் நிரந்தர சூழ்நிலைகள் பிரச்சனை உண்டு. 43வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 44வது பாயிண்ட் மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 45வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. 46வது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட் மனைவியுடன் எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருக்கும். 48வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது தெய்வத்துக்கு சமமானது, அது அவசியம் வழிபடணுங்க. கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற என்னுடைய புத்தகத்தை நீங்கள் வாங்கி டெலிகிராமில் அனுப்பிச்சி வைப்பேன். அதை வாங்கி நீங்கள் அதன்படி நீங்கள் கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கிடலாம். ஸோ கண்டிப்பாக கன்னி தெய்வ அருள் உங்களுக்கு தேவை. 49வது பாயிண்ட் சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி தாங்க. இத்துடன் தஸ்வந்த் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.